இந்த இந்த அருகே இது வந்து இப்படி காட்டுது. இது வந்து இப்படி காட்டுது, சரியா? இங்கால இப்படி வந்து இப்படி வந்து ஒரு கோடை காட்டுது. அது கூடுதலான படங்கள்களில் நான் படங்களில் பார்த்துருப்போம் கொஞ்சம் இந்த இதாவது வந்து இப்படி போகிறது என்னண்டு, அதாவது வந்து நேர் கோட்டுக்குள்ளே வந்து சூரியனுக்கு அங்கால இங்கால மறையாமல் பூமி இதுங்கிற மாதிரி. இதுதான் அந்த பெரிய கல் உண்டு. இந்த கல்லுலால் அப்படி காட்ட சொல்ல தான் அந்த இதை காட்டுது. இந்த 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 அதை கிட்ட பார்த்தா இந்த இந்த அதுக்கிட்ட வர கல் ஒன்றில் பார்த்தா ஒரு முகம் ஒன்று விளங்குது, முகம் அடையாளம் விளங்குது. இந்த இப்படி பார்க்க சொல்ல முகம் அடையாளம் விளங்குது. இப்படி பார்க்க சொல்ல இப்படி பார்க்க சொல்ல இந்த அருகே இந்த கோடு இந்த கோடு அப்படி வடிவாக காட்டுறாங்க. இந்த அருகே இந்த கோடு இந்த அருகே இந்த கோடு சாரி சாரி இந்த கோடு இப்படி இருக்கு. இந்த பாருங்க, இந்த கோடு இப்படி இருக்கு. இந்த கோடு இந்த இடத்துல இருந்து வரப்பட்டது. அப்படி அதுக்கப்புறம் இங்கால அப்படி பார்க்க வலிக்கிட்டா இந்த கோடு கணக்கு இந்த பாதிக்களால் இந்த பாதிக்களால் இங்கால தான் இருக்குது. Right, okay. இந்த கோட்டுக்குள்ளால அப்படி இப்படி போகும், சரியா? சில ஃபோட்டோ எடுத்து நிற்கிறான் என்ன இதுக்கு பிறகு நம்ம எத்தனை தடவை வரப்போகிற மாதிரி இல்லையே நின்று ஒவ்வொரு முறையும் வர சொல்ல வர சொல்ல வர சொல்ல ஃபோட்டோ எடுக்கிறது தானே. ஃபஸ்ட்டுக்கு நாம் பார்த்துட்டோம்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னால் சரி. இங்கே இந்த இந்த அந்த உருவம் ஒன்று அப்படி வராங்க. ஓகே, இந்த அப்படியே ஃபுல் வீடியோ வந்து எடுத்தீங்க. எந்த சில டைமில் பார்க்கறதுக்கு மனசுக்கு இதமாக இருக்கும். இந்த அந்த உருவம் வந்து எங்கால திரும்பினாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கு. இந்த அருகே இதால் வந்து தானே இப்படி இங்கால வந்து இப்படி போகிறது தான் இதோட அந்த நேரம் அந்த உருவம் வந்து அப்படி நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கு.